இந்த கதையின் பெயர் கீழே விழுந்தது என்ன? இப்ப கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் முல்லா தம்முடைய உயரமான வீட்டு சுவரின் மீது ஓர் ஏணியை சாய்த்து வைத்து அதன் உச்சியில் ஏறி நின்று கொண்டு சுவருக்கு சுண்ணாம்பு அடித்து கொண்டிருந்தார். தற்செயலாக ஏணியிலிருந்து அவரது கால் வழுக்கி கொள்ளவே முல்லா ஏணியின் உச்சியிலிருந்து தடால் என்று கீழே விழுந்தார். அவர் விழுந்த சத்தத்தை கேட்டு அவருடைய மனைவி ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து என்ன சத்தம் என்று திகைப்போடு கேட்டார். கீழே விழுந்து அப்பொழுதுதான் எழுந்து கொண்டிருந்த முல்லா தமது மனைவியை நோக்கி, ஒன்றுமில்லை, ஏணியின் உச்சியில் இருந்து கொண்டு சுண்ணாம்பு அடித்தபோது என்னுடைய சட்டை கீழே தவறி விழுந்துவிட்டது என்று கூறினார். சட்டை விழுந்ததினால் இவ்வளவு பெரிய சத்தம் கேட்டது என்று மனைவி கேட்டார். சட்டை விழுந்தது உண்மைதான், ஆனால் துரதிருஷ்டவசமாக சட்டைக்குள் என்னுடைய உடல் இருந்துவிட்டது என்று சிரிக்காமல் கூறினார் முல்லா. முல்லாவின் மனைவி சிரித்துக்கொண்டு, வெளியில் தான் வேடிக்கை பேச்சு பேசி மற்றவர்களை சிரிக்க வைக்கிறீர்கள் என்றால் வீட்டிலும் உங்களுடைய வேடிக்கை பேச்சை விடமாட்டீர்கள் போலிருக்கிறதே என்று கூறி சிரித்தார். நன்றி, வணக்கம்.